ஏ பூமாரி, என்னால சத்தியமா நம்ப முடியலடி. தீபியா இத்தனை மார்க் எடுத்தா? ஏன்டி நம்ம பிள்ளைய நீயே அப்படி சொல்ற? அவ நல்ல படிக்கிற பிள்ளைதான், ஏதோ இடையில கொஞ்சம் படிக்காம ஆயிட்டா அவ்வளவுதான். சின்ன வயசுல ஏபிசிடி எல்லாம் என்ன அழகா சொல்லுவா, உனக்கு தெரியும்ல? ஆமால, சின்ன வயசுல அழகா சொல்லுவாள்ல. பூமாரி, உனக்கு நல்லா ஞாபகம் இருக்குல்ல? ஆமா, பின்ன தீபி எல்லாம் மறக்க முடியுமா? அவ சின்ன வயசுல என்ன அட்டூழியம் பண்ணிருக்காப்பா, கொஞ்சம் நெஞ்சமா பண்ணிருக்கா. அதானே. ஆனா சின்ன வயசுல இருந்து பூமாரிக்கு என்ன கொடுக்கணும் அதை தாண்டி கேப்பா, அதை மட்டும் மாத்தவே மாட்டேங்க பாரு. சரி, இன்னைக்கு தீபிக்கு பிடிச்சதை செஞ்சிருவோமா? ஆமா பின்ன, என் பிள்ளைக்கு பிடிச்சதுதான் இன்னைக்கு ஃபுல்லா. இன்னைக்கு அவளுக்கு மேகி தான் செய்ய போறேன். அவளுக்கு மேகினா நல்லா பிடிக்குமே. நினைச்சேன் நீ அதை தான் செய்வேன்ட்டு. அப்போ தீபிக்கு பிடிச்சது ஏதாச்சும் நான் அவரை விட்டு வாங்கிட்டு வர சொல்லிடவா? ஐயோ பூமாரி, அதெல்லாம் எதுக்கு, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். சும்மா மேகி மட்டும் செய்வோம், போதும் போதும். சும்மா ரெடி. பிள்ளை இப்பதான் நல்ல மார்க் எடுத்திருக்கா, அவளுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கிட்டு வரணும். அவளுக்கு என்ன பிடிக்கும்? பானிபூரி வாங்கிட்டு வர சொல்லவா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாண்டி, அவங்க எப்படி செய்வாங்கன்னே தெரியாது. சும்மா ரெடி, ஒரு நாள் சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. நான் இப்பவே ஃபோன் பண்ணி வாங்கிட்டு வர சொல்ல போறேன். என்னத்தையும் பண்ணு. அம்மா கொஞ்சம் டீ தரியா? ஏ தீபி, என்ன சீக்கிரமா எஞ்சிட்ட? இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம்ல. சாரிம்மா, நான் நிறைய நேரம் தூங்கிட்டேனோ, அதுக்கு தான் இப்படி சொல்றியோ? ஏ லூசு தீபி, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மணி என்ன 7:30 தானே ஆகுது, இன்னைக்கு லீவ் தானே, கொஞ்ச நேரம் தூங்கி எஞ்சிக்க வேண்டியதுதானே. சித்தி, நீ ஏன் சொல்ற அப்படி? ஆமா, நான் தான் சொல்றேன். எக்ஸாம் எல்லாம் எழுதி கழிச்சு முடிச்சிட்டுப்பீல, அதான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா நல்லா இருக்கும்னு சொன்னேன். சித்தி என்ன ஏன் அப்படி பாக்குற? சரி, உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லி, நான் சித்தப்பா வரையில வாங்கிட்டு வர சொல்றேன். சித்தி ஆண்டியா கேக்குற? இல்ல இல்ல, பக்கத்து வீட்டு பிள்ளைகிட்ட கேக்குறேன். ஆளை பாரு, நீ தானே எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுத்திருக்க, அதான் இன்னைக்கு ட்ரீட். உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லு, அதை வாங்கி தர்றோம். இல்ல இல்ல வேணாம், பரவாயில்ல. ஏன் இருக்கட்டும், வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம். ஏன் அப்படி சொல்ற? முன்னாடி எல்லாம் யாருக்காச்சும் ஏதாவது வாங்கி கொடுத்தா எனக்கு அதே மாதிரி வேணும்னு, இப்ப என்ன ஒண்ணும் வேணான்ங்கிற? அப்படி இல்ல, எனக்கு இப்போதைக்கு ஒண்ணும் சாப்பிடணும்னு தோணல, எனக்கு எதுவும் வேணாம். ஏய் தீபி, ஏன் அப்படி சொல்ற? ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கோ. எம்மா, நீ ஏன் சொல்ற? ஆமாடி, நான் தான் சொல்றேன். இன்னைக்கு உனக்கு பிடிச்சதா சமைக்க போறேன். என்னன்னு கெஸ் பண்ணு பாப்போம். எனக்கு பிடிச்சது சமைக்க போறியா? ஏன் எப்பவுமே பூமாரிக்கு பிடிச்சது இல்லன்னா கண்மணிக்கு பிடிச்சது தானே சமைச்சு கொடுப்பேன். இன்னைக்கு என்னவா? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏன் உனக்கு பிடிச்சது நான் சமைச்சதே கிடையாதோ? எந்த காலத்துல சமைச்சியா? எம்மா என்ன புதுசு புதுசா சொல்ற? நான் என்ன கனவுல இருக்கேன்? இரு, லேசா கிள்ளி பாத்துக்கிடுறேன். நானே கிள்ளி விடுறேன்.
என்ன கனவுலயா இருக்க? இல்ல. ஆமா, கனவுல கூட இல்லதான். என்னாச்சு நம்ம வீட்ல உள்ளவங்களுக்கு? நம்மள என்ன இப்படி கவனிக்கிறாங்க? ஏன் தீபி, எப்படி டி மார்க் எடுத்த? நீ 60 மார்க் வருவேன்ட்டு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலடி. நல்லா எடுத்திருக்கே மார்க். இங்க பாரு, அடுத்த எக்ஸாம்ல இதை விட கொஞ்சம் கூட எடுத்தா போதும், சரியா? ஆமா, இந்த எக்ஸாம்லயே பிட்டு கொண்டு போய் மாட்டியாச்சு. நாளைக்கு ஸ்கூலுக்கு அம்மா வரையில டீச்சர் என்னெல்லாம் சொல்ல போறாங்களோ தெரியல. அத நினைச்சாலே தலைக்குள்ள என்னமோ சுத்துற மாதிரி இருக்குது. ஆனா இந்த அம்மா என்னன்னு பார்த்தோம்னா அடுத்த மார்க்ல இதை விட ஒரு மார்க் கூட வேற எடுக்கணுமா. நல்ல கதையா இருக்கு. நல்ல வேளை பூமாரி இன்னுமே தூங்கி எஞ்சிருக்கல. இதெல்லாம் கேட்கவே வேணாம்ப்பா. சித்தி. என்ன பூமாரி, டீ குடிக்கிறியா? வேணாம் சித்தி, எனக்கு டீ எல்லாம் வேணாம். அம்மா, காலையில சாப்பாடு என்னது? இன்னைக்கு தீபிக்கு பிடிச்ச மேகி. ஏன் மேகி அன்னைக்கு? மேகிய போய் செய்றீங்க? ஏன் பூமாரி, உனக்கு மேகி வேணாம்? இல்ல சித்தி, இன்னைக்கு லீவு தானே, அதான் பூரி ஏதாச்சும் செய்வீங்கன்னு நினைச்சேன். இன்னைக்கு தீபிக்கு பிடிச்சதா எல்லாம். யாருக்கு விருப்பமோ விருப்பம் இல்லையோ எல்லாரும் அதை தான் சாப்பிட்டாகணும். என்னது, தீபிக்கு பிடிச்சதா? அப்போ தீபி என்ன சொல்றாலோ அதை மட்டும் தான் குக் பண்ணுவீங்களோ இன்னைக்கு? ஏன் என்னாச்சு? தீபிக்கு பிறந்த நாள் கூட இல்லையா? அடுத்த மாசத்துக்கு அடுத்த மாசம் தானே வருது. இப்பவே என்னாச்சு? இன்னைக்கு என்ன நாள்? சரியா போச்சு. இப்ப பூமாரி ஏதாவது உளறி வச்சிட கூடாது, அது வேற பயமா இருக்கு. இன்னைக்கு எந்த நாளும் கிடையாது. தீபி நிறைய மார்க் எடுத்தாள்ல எக்ஸாம்ல, அதான் இன்னைக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு நினைச்சிருக்கோம். நிறைய மார்க் எடுத்தாளா? என்னமோ படிச்சு எடுத்த மாதிரி சித்தி பேசிட்டு இருக்காங்க. நாளைக்கு மட்டும் ஸ்கூலுக்கு வரையில டீச்சர் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்களோ? தீபிக்கு இன்னைக்கு சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் நாளைக்கு வாய் வழியா வெளியே வந்துரும். ஐயோ பாவம். சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் மேகி செஞ்சு எடுத்துட்டு வரேன். எம்மா, ஒன்னும் அவசரம் இல்ல, கொஞ்சம் லேட் அவுட். இல்ல தீபி, இப்ப காலையில மேகி சாப்பிட்டாதான் மதியானம் அது இதுன்னு சாப்பிட முடியும். பக்கெட் பிரியாணி எல்லாம் ஆர்டர் பண்ண போறோம் தெரியுமா? உனக்கு பிடிச்ச மட்டன் பிரியாணி. எம்மா வேணாமா. ஏன் மட்டி இன்னைக்கு வேணாம் வேணான்ட்டு இருக்கிற? எப்ப பார்த்தாலும் வேணும் வேணும்ட்டு அடம் தானே பிடிப்பேன். இன்னைக்கு என்ன ஆச்சு உனக்கு? ஆமா, இப்ப பக்கெட் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுட்டு நாளைக்கு எந்த மூலையில நிக்கவா? சும்மா இரு. தீபி. என்ன பூமாரி, என்ன நடக்குதுங்க? ஏன் எனக்கு குழப்படியா தான் இருக்கு. பூமாரி, எப்ப பார்த்தாலும் எனக்கு பிடிச்சதே செய்ய மாட்டாங்கல்ல நம்ம வீட்ல. இன்னைக்கு என்ன அபூர்வமா இருக்கு? அதான் எனக்கு தலை சுத்துது. என்ன ஆச்சு இன்னைக்கு? திடீர்னு உனக்கு பிடிச்சதா செஞ்சு தந்துட்டு இருக்காங்க. நீ மார்க் கூட எடுத்தீனா? ஆமா, இவ்ளோ நாளா தீபி கம்மி கம்மி மார்க்கா தானே எடுத்துட்டு இருப்பா. இன்னைக்கு நிறைய மார்க் எடுத்தோன்னா அஞ்சலிக்கு ஒரே குஷி ஆயிட்டு. அதான் தீபிக்கு பிடிச்சதெல்லாம் இன்னைக்கே செஞ்சு கொடுத்தோன்னு நினைக்கிறேன். சித்தி, நான் ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன் சரியா? எனக்கு எதை தரணும்னா இருந்தாலும் இன்னைக்கே தந்துருங்க, நாளை வர கொண்டு போயிடாதீங்க சரியா? ஏன் நாளைக்கு எதுவுமே வாங்க மாட்டியா என்ன? நாளைக்கு அடி வேணா வாங்குவா, வேற எதுவும் வாங்க மாட்டா. நல்லா இருப்ப, சும்மா இரு பூமாரி. அவ நிறைய மார்க் தானே எடுத்திருக்கா பூமாரி, அவளை எதுக்கு தேவையில்லாம அடிக்க போறோம்? அடிக்க மாட்டீங்க, அடிக்க மாட்டீங்க. சித்தி, நாளைக்கு பேப்பர்ல சைன் போர்டா ஸ்கூலுக்கு வரணும்ல, நீ வரியா? ஐயோ, மத்த டயத்துலயாச்சும் அஞ்சலி என்ன அனுப்பிடுவா, நீ போயிட்டு வான்ட்டு. இப்ப நீ வேற கூட மார்க் எடுத்துட்டியா, கண்டிப்பா உங்க அம்மா தான் வருவா, என்ன அவ விட்டுறவே மாட்டா. சரியா போச்சு. தீபி, இந்த மேகி. சித்தி எனக்கு. நீ இப்பதானே பூமாரி எந்திரிச்ச, உனக்கு அதுக்குள்ள மேகி வேணுமா? சித்தி பாத்தீங்களா, அவ மார்க் கூட எடுத்தோனே அவள மட்டும் கவனிக்கிறீங்க, என்ன கவனிக்க மாட்டேங்கிறீங்க? ஐயோ பூமாரி, எங்களுக்கு நீங்க ரெண்டு பேருமே ஒண்ணுதான். நீ ஒரு கண்ணுனா தீபி ஒரு கண்ணு. சித்தி, அப்ப நாங்க ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணுனா கண்மணி, கார்த்தி, ரித்தி எல்லாம் எந்த கண்ணுல வைக்க? என் கண்ணுல வைக்கணும். அப்படியா? உங்களுக்கும் ரெண்டு கண்ணு தானே இருக்கு, அப்ப இன்னொரு கண்ணு எக்ஸ்ட்ரா வேணுமே, நீ வேணா குடுக்கறியா? அப்புறம் என்ன, அமைதியா இரு. இப்போ உனக்கு மேகி தானே வேணும், நான் போய் எடுத்துட்டு வரேன். சித்தி சித்தி பரவாயில்ல, அவ சாப்பிடட்டும் முதல்ல. தீபி சாப்பிட்டு பாரு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு. ஏய் தீபி, என்னடி மூஞ்ச மூஞ்ச பாத்துக்கிட்டே இருக்க, சாப்பிட மாட்டேங்க, என்ன ஆச்சு இன்னைக்கு உனக்கு? தீபி இங்க பாரு, இதை சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சது. மத்தியானம் பிரியாணியா, ஈவினிங் போல உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அத்தனையும் நம்ம வெளியே போய் சாப்பிட போறோம், சரியா? சித்தி இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு, ஆனா எனக்கு எதுவுமே வேணாம் சரியா? தேவையில்லாம அது இது தந்துட்டு அதுக்கப்புறம் அடி வாங்க போறேன்னு நினைக்கிறேன். ஏன் எதுக்கு அடி வாங்க போற? நல்ல மார்க் தானே எடுத்திருக்க, எல்லாரும் உன்னை பாராட்டி இருப்பாங்களே ஸ்கூல்ல. ஆமா ஆமா, ரொம்ப பாராட்டினாங்க. அவ்வளோ பாராட்டு தெரியுமா? பூமாரிட்ட வேணா கேட்டு பாருங்க. ஐயோ, எப்பதான் நாளைக்கு என் பொண்ணு ஸ்கூலுக்கு போக போறேன்னு இருக்கு பூமாரி. அப்படியே டீச்சர்ஸ் முன்னாடிலாம் நிக்கணும். இவ்வளோ நாளா தீபியே நல்லா படிக்க மாட்டான் நல்லா படிக்க மாட்டான்னு தானே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பாத்தியில எவ்வளவு மார்க் எடுத்திருக்கான்ட்டு. அதானே, எல்லாரும் ஒவ்வொரு ஏஜுக்கு அப்புறம் நல்லா படிக்க தான் செய்வாங்க. அதுக்காண்டி இந்த டீச்சருங்க ரொம்ப தான் மட்டம் தட்டிட்டே இருக்காங்க, படிக்க மாட்டேங்க படிக்க மாட்டேங்கான்ட்டு. இப்ப தீபி நல்ல மார்க் எடுத்துட்டாள்ல, இப்ப என்ன செய்ய போறாங்களா? அத சொல்லு பூமாரி. சித்தி ரொம்ப ஓவரா பண்ணாதீங்க சித்தி, எனக்கு பயமா இருக்கு. ஏன்டி உனக்கு பயமா இருக்கு? நல்ல மார்க்ல எடுத்திருக்க, கெத்தா இருக்கணும் சரியா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் சித்தி, என்ன வெத்தாக்கிடாதீங்க. தீபி இவங்க விழுந்து விழுந்து கவனிக்கிறத பார்த்தா நாளைக்கு அடி கன்ஃபார்ம் போலயே. ஐயோ பாவம் தீபி, இப்பவே பாக்குறதுக்கு மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கா. அத கூட சித்திக்கு புரிஞ்சுக்க தெரியல. நல்ல மார்க் எடுத்திருக்கா நல்ல மார்க் எடுத்திருக்கான்ட்டு அது இது செஞ்சு கொடுக்குறாங்க. ஒண்ணும் செஞ்சு கொடுக்காட்டியாச்சும் டீச்சர் தீபி அம்மா கிட்ட சொன்னாங்கன்னா சரி சரின்னு விட்டுருவாங்க. இப்ப வேற இவ்ளோ வேலையா விட்டு அதுக்கப்புறம் மார்க் எல்லாம் விட்டுன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். தீபி கஷ்டம் தான் உன் நிலைமை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசா பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை நாங்க நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றோம். பாய்.